சொற்களையும் வினைச்சொற்களையும் பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் என ஆறு வகையாக பிரித்து முதல்ல நிற்பதை நம்ம பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகுதியை வந்து அதற்கு மேலே பிரிக்க முடியாது. அப்படி பிரித்தோம்னா பொருள் கிடைக்காது. அதனால் அது வந்து பகாபதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சில நேரங்களில் பகுக்கக்கூடிய பகுதியும் வரும். உதாரணமாக இப்போ கடுங்கண் அப்படின்னு இருக்குது. கடுமை கூட்டல் கண் அப்படின்னா இந்த கடுமை என்பதை மேலும் பிரித்தோம்னா கடுன்னு வரும். செம்மலர் இருக்குது, செம்மை மலர்னு பிரிக்கிறோம். இந்த செம்மை என்கிற பகுதியை மேலும் பிரித்தோம்னா செம் அப்படின்னு பிரிக்கலாம். தீச்சொல் இருக்குது, தீமை சொல் இருக்குது. இதை தீமை என்பதை மேலும் பிரித்தோம்னா தீ அப்படின்னு பிரிக்கலாம். அப்போது இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரிக்கக்கூடிய பகுதி பகாபதம் என்பது தான். ஆனால் அந்த பகாபதமாக இருக்கக்கூடிய பகுதியை மேலும் நம்ம பகுக்கக்கூடிய பகுதி அது அது எல்லாமே பண்பு பேராக தான் இருக்கணும். எது அது அப்படின்னா வெண்மை, பெருமை, அண்மை, நன்மை, தன்மை, பழமை, வன்மை, கீழ்மை, நொய்மை, பொய்மை, பருமை என பதினோரு வார்த்தைகள் சேர்க்கலாம். இன்னும் நிறைய வார்த்தைகள் வரும். இது என்ன முக்கியம்னா இவை எல்லாமே இப்போ வெண் அப்படின்னுச்சுன்னா மை விகுதி இல்லாமல் அது அது இயங்காது. என்ன முக்கியம்னா வெ வார்த்தையால் வெண் கூட்டல் மைன்னு பிரிச்சுக்கலாம். இது பகுபதமாக பகாபதமாக இருந்தாலும் ஆனால் பொருளால் பிரிக்க முடியாது. அதனால தான் அதுக்கு பண்பிற் பகா நிலை பதம் அப்படின்னு பேர். இப்போ பெருமையை இப்போ உதாரணமாக இப்போ தன்மை அப்படிங்கிறத மேலும் தன் மை அப்படின்னு பிரிக்கலாம். ஏன்னா மைங்கிறது விகுதி. இந்த தன்னுங்கிறது பொருள் கொடுக்காது. அது தன்மைன்னு சொன்னால் தான் பொருள் கொடுக்கும். ஆனால் தன் என்பதாக பிரிக்கலாம். தன்னுன்னா குளிர்ச்சிங்கிற அர்த்தம் கொடுக்கறதுனால பிரிக்கலாம். ஆனால் இயங்காது. அதனால தான் மை விகுதி இல்லாமல் இயங்காது. வேறு சொற்களோடு புணரும் போது இந்த மை விகுதி தானாக போயிடும். இப்போ தன் கூட்டல் நீர் தண்ணீர்னு போகும். புரியுதுங்களா? இதுக்கு தான் நமக்கு பண்பிற் பகா நிலைப்பதம் அப்படின்னு பேர். நன்றி, வணக்கம்.